ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் அதிரடியாக நடந்துக்கிட்ட விஷயங்களெல்லாம் இன்றைக்கி ப்ரோமோவில் பார்க்குறப்ப வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டால் தான் இவங்கள வந்து அடக்க முடியும் அப்படின்னு நீங்களும் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி பக்காவாக நடிக்கிறாங்கன்ற விஷயம் நம்ம ஹீரோயின் தெரிஞ்சிச்சு. ஸோ அவங்க ரூட்டுக்கே போய் அவங்கள அடிக்கணும்ல, அந்த வேலையில் நம்ம ஹீரோயின் இறங்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ அந்த மூமெண்ட்டை பார்க்குறதுக்கு தான் அவள் ஸோ உள்ளே போயிட்டு இந்த கஷாயத்தை குடிங்க அப்படி இப்படின்றாங்க. எனக்கெல்லாம் இது பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வேறு தோரணையில் தான் பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல விஜய் வந்தோன்னே, இல்லை உங்கள் அக்காவை இந்த கஷாயத்தை குடித்தா சரியாயிரும்னு சொன்னேன், அவங்க கேட்க மாட்டேன்னாங்க, அதான் பேசிகிட்டு இருந்தோன்னா, இங்கே பாரு எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு. நீ இப்படியெல்லாம் சொல்லாதக்கா, இந்த விஷயத்தில் இவ சூப்பராக பண்ணுவா, இவ எல்லாமே தெரிஞ்சு வச்சவ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம், அதனால் நீ நம்பி தாராளமாக குடிக்கலாம், நீ குடி அப்படின்றாங்க. ஸோ தம்பியே சொல்லிட்டான், இதுக்கு மேலே மறுக்க முடியாது, செஞ்சு தானே ஆகணும். ஸோ வேறு வழியே இல்லாமல் குடிக்கிறாங்க. இது மூலிமா நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ராஜேஸ்வரியை வச்சு செய்கிறது சிறப்பாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்து இன்னைக்கு மத்தியானம் என்ன மெனு தெரியுமா? கவுனி அரிசி கஞ்சி அப்படின்றாங்க. அது ஒரு மாதிரி ஷேக்காகவே வந்து ராஜேஸ்வரியை பார்க்குறாங்க. அதை வந்து விஜய் எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை நான் தான் கவனிச்சிக்க போகிறேன், உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் பண்ணித்தர போகிறேன்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவரே வந்து ஊட்டி விட்றாரு. ஸோ தம்பியை ஊட்டி விட்றப்ப எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? இதுக்கு பின்னாடி நம்ம ஹீரோயின் தான் வேலையை பார்த்துருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் பண்ணால் அவங்க த வேணான்ருவாங்க. இதே விஜய் வச்சு பண்ணோன்னா வாய்ப்பே இல்லைல்ல. ஸோ அந்த மாதிரி விஜய் கொடுக்க வேறு வழியே இல்லாமல் பிடிக்காம அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம ஹீரோயினை முறைச்சிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம அடி அப்படின்ற மாதிரி தான், என்னடி அவனை வச்சு நீ என்னை பிளான் பண்ணி மாட்டி விட்டு என்னை இது க கதறடிக்கிறதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிய, என்னை வச்சு செய்யணும்னு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதோட வேறு லெவலில் வந்து ரஞ்சிதா பேசினோன்னே ஒரு கட்டத்துக்கு மேலே ராஜேஸ்வரி தான் நம்ம ஹீரோயின் இன்னும் அடித்தது இல்லைல்ல, ரஞ்சிதா வந்து வேணுங்கிறப்ப அடிச்சுக்கலாம் அந்த மாதிரி கேரக்டர் தான். ஸோ தலைவாணி எடுத்து ரஞ்சிதாவை வந்து கொல்ற அளவுக்கு போகிறாங்க. என்னடி பண்ணுற, என்ன பண்ணுற, நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. நிறுத்து நிறுத்துன்னு சொல்கிறதுக்கு அதை தடுத்துருக்கலாம். ஏன்னா ராஜேஸ்வரி ரெண்டு கையை வச்சுட்டு அமைதியாக நின்றுட்டு தான் இருக்காங்க. ரஞ்சிதா மட்டும்தான் நம்ம ஹீரோயின்கிட்ட போராடிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க, இங்கே பாரு நான் வந்து கொலை பண்ண முயற்சி தான் பண்ணேன், இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க கண்டிப்பாக வந்து கொலையே பண்ணுவேன், ஒழுங்காக நடந்துக்கோங்க, இதுதான் உங்களுக்கு கொடுக்குற லாஸ்ட் வார்னிங், இனிமேட்டு தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையுமே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. இது ராஜேஸ்வரிக்கு ஒரு மாதிரி இருக்கும், இவ இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தா இப்போ இவளே இறங்கி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்ற மாதிரி தான். ரஞ்சிதாவுக்கு நல்லாவே தெரியும் அவளை பற்றி, கொஞ்சம் அவங்க அடக்கி தான் வாசிப்பாங்க. ராஜேஸ்வரி இருக்கனால தான் கொஞ்சம் துள்ளலாக இருக்காங்க. அதுக்கும் நம்ம ஹீரோயின் செம்மையாக பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.